பசுந்தங்கம் புது வைரம் மாணிக்க மணி வைரம்.
ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
நான் சின்ன காலத்துலேருந்து நான் பாட்டு இந்த மாதிரி டான்ஸு இதுக்கெல்லாம் சிவன் ராத்திரி அந்த மாதிரி போயிட்டு ஆடுவேன்.
வெற்றியோடு திரும்பி வர வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ashani வந்து தானாகவே எல்லாமே செஞ்சுக்குவாங்க, அடுத்தவங்கள்ட்ட கற்றுக்க மாட்டாங்க.
இப்போ நாங்கள் வந்து ashani அம்மா வந்து இப்போ ashani பெரிய சிங்கர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ அம்மாவும் வந்து வீடியோ வந்து பாடுறதை நான் பார்த்துருக்குறேன். அதனால் இப்போ அம்மாவும் ஒரு 2-3 லைன் பாடுவாங்க நம்மளோட Rox vlog சேனலில். அம்மா பாடுங்கோ, சும்மா உங்களுக்கு பிடிச்ச பாட்டு பாடுங்க. சினிமா பாட்டாகவும் இருக்கலாம், இல்லாட்டி சைவ பாட்டாகவும் இருக்கலாம், எதாக இருந்தாலும்.
தேவாரம் படிக்கவா? சாமி தேவாரம்.
ஏதாவது தேவாரத்தில் ஒன்று மீட்டர் நான் சினிமா பாட்டு ஒன்று பாடுங்கம்மா. பழைய பாட்டுகள் தெரியும் தானே, பாடுங்கம்மா.
உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு படிங்க.
பசுந்தங்கம் புது வைரம் மாணிக்க மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயென்று வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே.
ஓகேம்மா. இப்போ என்னண்டாமா, இப்போ தங்காக்கு வந்து பாட்டில் ஒரு ஆர்வம் வந்துச்சுல்ல, என்ன தாள வந்திருக்கு?
நன்றி அம்மா.
எது முதல் படி என்ன தங்காக்கு?
தங்காவுக்கு முதல் படினா நான் சின்ன காலத்துலேருந்து நான் பாட்டு இந்த மாதிரி டான்ஸு இதுக்கெல்லாம் சிவன் ராத்திரி அந்த மாதிரி போயிட்டு ஆடுவேன்.
ஓகேம்மா.
நம்ம அம்மாவும் என்னை ஏசிக்கிட்டு கிடப்பாங்க, சின்ன வயசுலேருந்து வீட்டில் ஒரு வேலை செய்யாமல் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ஓகே
அப்போ அதை அந்த பொறுத்தளவில் வந்து நான் சரி இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு அங்கே போய்ட்டு டான்ஸு கற்றுக்கணும், இங்கே போய் டான்ஸு கற்றுக்கணும். பாட்டுனா சும்மாவே கற்றுக்குவேன், டான்ஸ் ஆடுறது வந்து போயிட்டு கற்றுக்குவேன்.
ஓகே
குமரி ஆகிட்டு கூட நான் போயிட்டு வெளியில் போயிட்டு இப்போ டான்ஸு கற்றுட்டு கூட எங்கள் அம்மா சண்டை போடுவாங்க.
ஓகே.
குமரி ஆகின பிற்பாடும் இந்த மாதிரி போயிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஏசுவாங்க. அதை பொறுத்தளவு எங்கள் ashani வந்து தானாகவே எல்லாமே செஞ்சுக்குவாங்க, அடுத்தவங்கள்ட்ட கற்றுக்க மாட்டாங்க. அவங்களே பாடுவாங்க, அவங்களே ஆடுவாங்க, அவங்களே முயற்சியில் அவங்களே எல்லாம் செஞ்சுக்குவாங்க. சில சமயத்தில் எவ்வளோ ஆர்வம் அவங்களுக்கு இருந்து என்ன நான் எனக்கு தான் இப்படி போக இயலாத ஒரு நிலைமை இருந்து அது கடவுளாக இந்த அசானிக்கு இது மாற்றி கொடுத்தாரோ அது எனக்கு சொல்ல தெரியாது. அது தான் உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு
இப்போ நீங்கள் தங்கா விட்டு உங்களோட ஆக்கள் இல்லாட்டி உங்களோட ஹஸ்பண்ட் ஆக்கள் அப்படி யாரும் பாட்டு பாடுறது யாரும் இருக்காங்களா? அப்படி யாரும்?
அப்படி அப்படி யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். எங்கள் மாமி, எங்கள் மாப்பிள்ளையோட அம்மா படிப்பாங்க சாமி பாட்டு.
மாப்பிள்ளையோட அம்மாண்டம்மா ஹஸ்பண்ட் அம்மா அப்பா அம்மா. ஓகே ஓகே மாமி.
அவங்க படிப்பாங்க சாமி பாட்டு.
ஓகே
சாமியெல்லாம் தூக்குனா அவங்க தேவாரம் பாட்டு இதுக்கெல்லாம் படிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
Okay okay. வணக்கம் வியூவர்ஸ். சாணியிட மச்சான் மட்டும் தான் வந்து நாங்கள் நைட் வந்து தூங்கினாங்க. இன்னைக்கு மார்னிங் வந்து எழுப்பி பிரேக்ஃபாஸ்ட் வந்து அதே அசானி மச்சான் மட்டும் தான் சாப்பாடு. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம தனுர் அண்ணா சாப்பிட்ற இடத்துல இருக்கிறாரு, அப்படியே காட்டுறேன். வணக்கம் தனுர் அண்ணோய், என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்?
வணக்கம் வணக்கம். ரொட்டியும் சம்பல் பருப்பு பூசணிக்காவா கறி.
ரொட்டி, சம்பல் பருப்பு, இது பூசணிக்காய்.
இது எப்படி?
ஓகே, இதான் அசானியிட மச்சான். அவங்களோட இன்றைக்கு சாப்பாடெல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டோம். ஓகே, சாப்பிட்டு முடிஞ்சிட்டு திரும்ப அங்கால ஸ்கூலுக்கு போக போகிறோம். அந்த பிளாக்கே முடிச்சு ஸ்கூல் முடிய அங்கங்கே வந்து கண்டினியூ பண்ணுறோமா. ஆ சரிம்மா. வணக்கம் அம்மா, உங்களோட பேரம்மா?
வணக்கம். ராஜேஸ்வரி.
நீங்கள் அசானிக்கு என்ன முறையம்மா?
மருமகள்.
மருமகள். இப்போ உங்கள் மருமகளை பற்றி ஒருக்கா சொல்லுங்க அம்மா. என்ன மாதிரிம்மா படிப்பில் எப்படி, பாட்டில் எப்படி?
என்னுடைய மருமகள் படித்து கொண்டிருந்தாள். ஆனாலும் கூடியது சீத்தமிழுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதனால வேண்டி மலைகள் மக்கள் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். வெற்றியோடு திரும்பி வர வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் உங்கள் மருமகளுக்கு நீங்கள் சொல்ல விரும்புனா என்ன சொல்ல விரும்புகிறீங்கம்மா?
சந்தோஷம். என்னுடைய மருமகள் யோசிக்க வேண்டாம், நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அவள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்களும் சந்தோஷமாக இருக்கணும். கவலையோடு பாட்டு படிக்க வேணாம், நல்லா சந்தோஷமாக பாட்டு படிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஓகேம்மா. இப்போ என்னென்னா அசானி தங்கச்சிக்கிட்ட பாடுற பாட்டுலேயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டுமா?
ராசாவே ஒன்று நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
ஆ
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே அம்மா, நன்றி அம்மா.
நன்றி.